திருச்சிற்றம்பலம் ஆரூர் அரசே போற்றி சிரா திருவையாரா போற்றி திருஞான சம்பந்தனாயனர் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கழுமல திருப்பதிகம் அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழாகிய இத்திருப்பதிகம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு காழிப்பிள்ளையார் அருளி செய்த சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் பாடப்படுகின்றது. இப்பதிகத்திற்குரிய பண் கொல்லி ராகம் நவரோஸ் தாலம் நன்னாரா நல்ல வண்ணம் வா வாழலம் வைகளும் மண்ணில் நல் வாழலகம் ஆ மண்ணில் நல்ல வண்ணம் வாழலகம் வைகலும் வாழலாம் வைகலும் என்னில் நல் யாதும் கூறைவில்லை கண்ணில் நல் அகுதூறும் கழுமக பள்ளனக பெண்ணில் நல் லோடும் பெருந்தகை இருந்ததே பெண்ணில் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே ஏதையார் பொற்க தடிசில் பொல்லாதன தாதையார் முனிபுர தானனை யாண்டவன் காதையார் குழையினர் பேதையால் அவரோடும் பெருந்தகிருந்ததே ஏன் துயர துயலாம் வண்டனை கொன்றையான் அது சடை மூடி தன் துணை நற்றியான் கழுமல வளநகர் தென் துணையாகவோர் இருந்ததே ஏ அயர்வுலோம் என்று நீ அசை ஒழி நெஞ்சமே நியர்வலை முன் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதி கோடும் கழுமளவளகர் தயற்பல துதிசைய பெருந்தகை இருந்ததே அடைவிலோமென்பு நீ அயர் ஒழி நின்று மே பிடையமற் கொடியினவர் தொழுதழும் கடை உயர்மாடமார் கழுமளவளக படைநடை அவளோடும் பெருந்தகையிருந்ததே ஏ பற்றிலை நெஞ்சமே மறை பல கற்ற நல் வேதிங்கழுமல வளகை பேரண்குள் திருந்திடை அவளோடும் பெற்றனையாலுடை பெருந்தகை இருந்ததே குறைவளை அதுமொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையால் நேரிழை அவளோடும் கரைவளர் பொழிலனி கழுமல வள நகர் பிறைவள சடை மூடி பெருந்தகை இருந்ததே வரை எடுத்தவன் நலரிட நெருக்கினார் விரலினால் நீடு பாடவே கருக்கு வளரும் செய்தான் கழுமளவழகன் பெருக்கும் மீறவளோடு பெருந்தகை இருந்ததேயே ஏன் நெடியவன் பிரமனும் நினைப்பரிதாயவர் அடியோடு உருவினன் கடிக்கமல் பொழில நீ பிடி நடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே ஏ தாரு தட்டுடை சமண சாக்கியர்கள் தம் சொல் கலை அடைமின் கரு பொ வளர் வளநகர் பேரத்தாலோடும் பெருந்தகை இருந்ததேயே கருந்தடம் தேன்மல்கு கழுமல வளநகர் பெருந்தடம் கொங்கையோடி இருந்த எம்பிரான் தனை അരുതമിഴ് ഞാനസം പന്തസൻ തമിഴ് വരുമ്പൾ പോയ് വിലാൾ വരേ തമിഴ് വരുമ്പൾ പോയി വിളകാൾവറേ വിളവരേ ഏറ്റമ്പലം ദേവി திருநிலை நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி